மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் பித்ரு வழிபாட்டுக்கு உகந்தவை. இந்த பதினைந்து நாட்களும் தினமும் தர்ப்பணம் செய்து வழிபடுவது சிறந்தது. குறைந்தபட்சம் இரண்டு தினங்களாவது தர்ப்பணம் திதி செய்ய வேண்டியது அவசியம். அதில் ஒன்று மகாலய அமாவாசை தினம், மற்றொன்று மத்தியாஷ்டமியான இன்றைய தினம். இன்று மகாவியதீபாதமும் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்புக்கு உரியது. மகாலய பட்சத்தின் பொழுது பித்ருலோகத்திலிருந்து உங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு சென்று வாருங்கள் என்று அவர்களை அனுமதிப்பார்களாம். நம் முன்னோர்களுக்கு பிரியமான இடம் நம் வீடுதானே. எனவே அன்று நம் பித்ருக்கள் கூட்டமாக நம் வீட்டுக்கு வருவார்கள் என்கின்றன சாஸ்திரங்கள். இந்த மகாலய பட்சத்தில் பதினைந்து நாட்களுக்குள் ஒவ்வொரு நாட்களுக்கும் தனி சிறப்பு உண்டு. மகாபரணி தந்தை தாய் இறந்த திதி எதுவென்று அறியாதவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். முறையாக முன்னோர் வழிபாடு செய்யாதவர்கள் வழிபாடு செய்ய உகந்த நாள் மத்தியாஷ்டமியான இன்றைய தினம். மேலும் மகாவியதீபாதமும் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்புக்கு உரியது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் உங்களுடைய முன்னோர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்க அவர்கள் திருப்தியாக மீண்டும் திருலோகத்திற்கு செல்ல நாம் கேட்க வேண்டிய கூற வேண்டிய வேதசார சிவஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரமானது நான்கு வேதங்களை கற்று அதை பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரவல்லது என்பதாக இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பலஸ்ருதி ரொம்பவும் அற்புதம் வாய்ந்தது, பல பேர் அறியாதது. இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேதசார சிவஸ்தோத்திரம். பசூனாம் பதிம் பாபநாசம் பரேசம் கஜேந்திரஸ்ய கிருத்திம் வசானம் வரேண்யம் ஜடாஜூடமத்யே புரத்காங்கவாரிம் மகாதேவமேகம் ஸ்மராமி ஸ்மராமின் மகேஷம் சுரேஷம் சுராராதிநாசம் விபும் விஸ்வநாதம் விபூத்யங்கபூஷம் விரூபாட்சமித்வங்கவன்னித்ரிநேத்ரம் சதானந்தமீடே பிரபும் பஞ்சவக்த்ரம் கிரீஷம் கணேசம் கலே நீலவர்ணம் கவேந்திராதிரூடம் குணாதீதரூபம் பவம் பாஸ்வரம் பஸ்மனா பூஷிதாங்கம் பவானி களத்ரம் பஜே பஞ்சவக்த்ரம் சிவாகாந்த சம்போ சசாங்கார்த்தமௌலே மகேசானசூலின் ஜடாஜூடதாரின் த்வமேகோ ஜகத்வியாபகோ விஸ்வரூபः பிரசீத பிரசீத பிரபோ பூர்ணரூபா பராத்மானமேகம் ஜகத்பீஜமாத்யம் நிரீகம் நிராகாரமோங்காரவேத்யம் யதோ ஜாயதே பால்யதே யேன விஸ்வம் தமீசம் பஜே லீலயே யத்ர விஸ்வம் ந பூமிர்ன சாபோ ந வன்னிர்ன வாயுகோ ந சாகாசமாஸ்தே ந தந்த்ரா ந நித்ரா न चोष्णं न शीतं न देशो न वेशो न यस्यास्ति मूर्तिस्त्रिमूर्तिं तमीढे। अजं शाश्वतं कारणं कारणानां शिवं केवलं भासकं भासकानां तुरीयं तमः पारमाद्यन्तहीनं प्रपद्ये परं पावनं द्वैतहीनं। नमस्ते नमस्ते विभो विश्वमूर्ते, नमस्ते नमस्ते चिदानन्दमूर्ते, नमस्ते नमस्ते तपोयोगगम्य, नमस्ते नमस्ते श्रुतिज्ञानगम्य। प्रभो शूलपाणे विभो विश्वनाथ, महादेव शम्भो महेश त्रिनेत्र, शिवाकान्त शान्तस्मरारे पुरारे, त्वदन्यो वरेण्यो न मान्यो न गण्यः। शम्भो महेश करुणामय शूलपाणे, गौरीपते पशुपते पशुपाशनाशिन्, काशीपते करुणया जगदे ददेकः। त्वं हंसि पासि विदधासि महेश्वरोऽसि, त्वत्तो जगद्भवति देव भवस्मरारे, त्वय्येव तिष्ठति जगन्मृड विश्वनाथ, त्वय्येव गच्छति लयं जगदेददीशा। लिङ्गात्मके अरचराचर विश्वरूपिन्। इति श्रीवेदसारशिवस्तोत्रं சம்பூர்ணம். ரொம்ப முக்கியமான இன்றைய தினம் அனைவரும் கேட்க வேண்டியது, பாராயணம் செய்ய வேண்டியது, நம்முடைய முன்னோர்கள் அனைவருக்கும் பிரீத்தியை அளிக்க வல்லது. காசிக்கு சென்று நாம் தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். இந்த பதினோரு ஸ்லோகங்களை ஒரு முறை பாராயணம் செய்தாலோ, ஒருவர் சொல்ல ஒரு முறை கேட்டாலோ என்பதாக இதனுடைய பலஸ்ருதி. வேதத்தினுடைய சாரமாக இருக்கக்கூடியது. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.